அனைவருக்கும் வணக்கம். அன்பான தளபதி விஜய் அண்ணாவிற்கு வணக்கம். விஜய் அண்ணா, உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. உங்கள் நடிப்பு திறமையை பார்க்க முடியவில்லை என்றாலும் உங்கள் குரலை கேட்க வந்திருக்கிறேன் அண்ணா. ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல தலைவராகவும் உணர்கிறேன் அண்ணா. இங்கு மதிப்பெண் பெற்று சாதனை படைத்ததை விட எங்களையும் எங்கள் பெற்றோரையும் அழைத்து மகிழ்வித்தீர்கள். சாதனை படைத்தது எங்கள் அண்ணா. தமிழகத்தின் தளபதியே, கல்விக்கு கண் கொடுக்கும் நிகழ்கால கர்ம வீரரே, உன்னை காண முடியவில்லை என்றாலும் உணர்வால் உணர்ந்து அறிவுரைகளை உள்வாங்கி மகிழும் மாணவி பி சண்முகப்பிரியா, உங்கள் பணி மேலும் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ணா. ஆனந்த ரங்கப்பிள்ளை அரசு சிறப்பு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், தமிழ் ஆசிரியர் பிரபாவதி டீச்சர் அவர்களுக்கும், ஆங்கில ஆசிரியர் சுதர்சன் சார் அவர்களுக்கும், அறிவியல் ஆசிரியர் ஊட்டி ராஜேந்திரன் சார் அவர்களுக்கும், சமூக அறிவியல் ஆசிரியர் சத்தியமூர்த்தி சார் அவர்களுக்கும், மேலும் ஆனந்த ரங்கப்பிள்ளையில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இந்த ஸ்கூல் சேர்த்து விட்ட ராம் மாமா அவர்களுக்கும், என் படிப்புக்கு உதவியா இருந்த உறவினர்கள் அனைவருக்கும், என் அப்பா அம்மாவுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். செய்தியாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் எனது நன்றிகள். எனக்கு இங்க பேச வாய்ப்பளித்த தளபதி விஜய் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
தேங்க்யூமா, thank you so much.
Thank you, thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சந்தியா. எனக்கு சின்ன வயசுலேருந்தே விஜய் அண்ணா பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அது இது மூலியமாக நிறைவேறினது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர்கிட்ட இருந்து இந்த சர்டிஃபிகேட் வாங்கினது எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ப்ரௌடாகவும் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் அண்ணா, இதே ஒர்க் வந்து நீங்கள் எல்லா வருஷமும் கண்டினியூ பண்ணி இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் பண்ணணுன்னு தான் எனக்கு ஒரு ஆசை. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து என்னோடய ஃபேமிலி, அப்புறம் டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் என்னோடய ஸ்கூல் சேர்மன் டாக்டர் என் விஜயன் சாருக்கும் நான் thanks சொல்கிற விரும்புகிறேன். Thank you sir.